வீடியோ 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 முடிச்சேன், வீடியோ முடிச்சேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜக கைகூலி, சனாதன அடிவருடி, சனாதன அடிவருடி, திருப்பரங்குன்ற மாநாட்டில், திருப்பரங்குன்ற மாநாட்டில், முருகபக்தர் மாநாட்டில், முருகபக்தர் மாநாட்டில் குறவரின மக்களை, குறவரின மக்களை இழிவுபடுத்தி பேசிய, இழிவுபடுத்தி பேசிய குறவரின மக்களை, குறவரின மக்களை வரலாற்றை திருத்திய, வரலாற்றை திருத்திய பட்டதாரி, பட்டதாரி பேராசிரியர் ராமர் என்று, பேராசிரியர் ராமர் என்று பாரத ஜனதா கட்சிக்கு மாநில செயலாளர் ராம சீனிவாசன் எங்களுடைய குறிஞ்சி குறவர் பழங்குடி மக்களுடைய வரலாற்றை தப்பா மாடலில் பேசியிருக்காரு.
அதுக்கு என்ன பண்ண
மராட்டிய மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்த நரிக்கார் நரிக்கார் நரிக்கார மக்களை, குருவிக்கார மக்களை அவங்க தான் குறவர்கள் என்றோம், அவங்க தான் முருகன் வாரிசுன்னு சொல்றது தப்பு.
போராட்டம்
அது வரலாற்று பிழை. இதை கிட்டத்தட்ட பல கோடி மக்கள் பேர் அதை பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க தான் உண்மையான குறவர் மக்கள் சொல்லி அடையாளப்படுத்தப்படுது. ஏற்கனவே நாங்கள் வனவேங்கைகள் கட்சி சார்பில் பல்வேறு பழங்குடி மக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்தமான கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். அவங்கள குருவிக்கார மக்களை பூசமணி பாசமணி இருக்கிறவங்கள குறவர் என்று அழைக்காத, உண்மையான குறவர் மக்கள் இதோ நாங்கள் தான், எங்களை அழைக்காத, அவங்கள அப்படி கூப்பிடாத, அவங்க பேரில் அழைச்சி கூப்பிடுங்க. ஒரு சமூகத்தின் பேரு ரெண்டு சமூகத்துக்கு பேர் இருக்கிறனால அரசு சலுகையில குழப்பம் ஏற்படுது. அதை திருத்தம் பண்ண நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, போராட்ட வழக்கு இருக்கு. ஆனா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. இருக்க பட்சத்தில் ஏற்கனவே அறிவிப்பு ஒரு போராட்டம் ஒரு பாஜக அரசு.